உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை மறைத்து வைத்திருந்த இருவர் கைது. ஒருவர் போலீஸ் அதிகாரி. கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் சிறப்பு பாதுகாப்பு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் தலவத்துகொட பகுதியைச் சேர்ந்த ஒருவராவார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு நீதிமன்றத்தில் சரணடையுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரை மறைத்து வைத்திருந்தவர்களை கண்டுபிடிக்கும் விசாரணையின் அடிப்படையில் இருவரும் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு அடைக்கலம் கொடுத்த இருவரை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்துள்ளது.
வடக்கில் போர் காரணமாக மூடப்பட்ட தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை. ஆனையிறவு உப்பு உற்பத்தி மீண்டும் ஆரம்பம். வடக்கில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். வடக்கில் போர் காரணமாக மூடப்பட்ட தொழிற்சாலைகளை மீண்டும் ஆரம்பிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிறுவனம் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வடக்கு மாகாண இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வடக்கின் பங்களிப்பு அதிகரிக்கும் என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்தார். தேசிய உப்பு நிறுவனத்தின் ஆனையிறவு தொழிற்சாலையில் மேசை உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நவீன இயந்திரங்கள் மூலம் மணிக்கு 5 மெட்ரிக் டன் மேசை உப்பை உற்பத்தி செய்ய முடியும் என்றும் 2026ஆம் ஆண்டு முதல் உப்பை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால குறிப்பிட்டார். ஆனையிறவு உப்புக்கு தனித்துவமான மதிப்புள்ளதாகவும் இதன் மூலம் வடக்கின் பொருளாதாரம் மேலும் வளர்ச்சியடையும் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். பல இன்னல்களுக்கு மத்தியில் ஆனையிறவு உப்பு மீண்டும் சந்தைக்கு வர இருப்பது மகிழ்ச்சியளிக்கிறது என்றும் விரைவில் உலகளவில் ஆனையிறவு உப்பு விற்பனை செய்யப்படும் என்றும் கடற்றொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஆனையிறவு உப்பு வேறு பெயர்களில் விற்கப்பட்ட நிலையில் தற்போது இங்கிருந்தே மக்களுக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார். தேசிய உப்பு நிறுவனத்தின் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலையில் மேசை உப்பு உற்பத்தியை ஆரம்பிக்கும் நிகழ்வு சனிக்கிழமை இன்று ஆனையிறவில் இடம்பெற்றது.
ஜோசப் ஸ்டாலின் வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பு. ஆசிரியர் அதிபர்கள் போராட்டத்திற்கு அழைப்பு. ஆசிரியர் அதிபர்களின் சம்பள முரண்பாட்டை தீர்ப்பதற்கு வரவு செலவு திட்டத்தில் சாதகமான தலையீடு எதுவும் செய்யப்படவில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறுகையில், இதன் காரணமாக கல்வித்துறையில் உள்ள தொழிற்சங்கங்கள் போராட்டத்திற்கு தயாராகி வருகின்றன.
இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் சுபோதினி குழு அறிக்கை குறித்து ஒரு வார்த்தை கூட குறிப்பிடப்படவில்லை என்று கூறிய ஸ்டாலின், இது தொடர்பாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாகவும் தெரிவித்தார். அதன்படி ஆசிரியர், அதிபர், ஆசிரியர் கல்வி சேவை, ஆசிரியர் ஆலோசகர் மற்றும் பிரிவேனா ஆசிரியர் உட்பட கல்வித்துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடி வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் யார்? விஜய்க்கு இரண்டாம் இடம் என்கிறது ஆய்வு. அடுத்த தமிழக முதல்வர் யார் என்பது குறித்து சி ஓட்டர் நிறுவனம் இந்தியா டுடே நிறுவனத்துடன் இணைந்து கருத்து கணிப்பு நடத்தி அதன் முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று 27 விழுக்காட்டினர் கருத்து தெரிவித்துள்ளனர். புதிதாக கட்சி தொடங்கி முதன்முறையாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் 2026ஆம் ஆண்டு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று 18 விழுக்காட்டினர் கூறினர். முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பட்டியலில் மூன்றாவது இடமே கிடைத்துள்ளது. அவர் அடுத்த முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று 10 விழுக்காடு மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதேபோல தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ள பாஜக மாநிலத் தலைவர் அண்ணாமலைக்கு நான்காவது இடம் கிடைத்துள்ளது. அவருக்கு ஆதரவாக 9 விழுக்காட்டினர் கருத்து கூறினர். கட்சி தொடங்கி ஓராண்டு காலமே ஆகியுள்ள நிலையில் தவெக தலைவர் விஜய்க்கு கருத்து கணிப்பில் இரண்டாவது இடம் கிடைத்துள்ளது. தமிழக அரசியல் களத்தில் பெரும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது.
மருதமலை முருகன் கோவில் குடமுழுக்கில் தமிழில் மந்திரங்கள் அறநிலையத்துறை உறுதி. மருதமலை குடமுழுக்கு விழாவில் தமிழில் மந்திரங்கள் ஓதப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை உறுதியளித்துள்ளது. கோவையை அடுத்த மருதமலையில் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் 7வது படை வீடு என பக்தர்களால் போற்றப்படுகின்றது. இந்த கோவிலின் குடமுழுக்கு விழா வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. இந்த குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்த உத்தரவிட வேண்டும் என கோரி சுரேஷ் பாபு என்பவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியின் மாநில செயலாளர் விஜயராகவனும் அதே போன்ற மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் அவர் குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்துவது தொடர்பாக அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார்.
ட்ரம்பின் தொடர்ச்சியான அதிகாரப் போட்டி, கிரீன்லாந்திற்கு சென்ற வான்ஸ். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கையகப்படுத்தும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் கிரீன்லாந்து தனது சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சியைத் தவிர மற்ற அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு புதிய கூட்டணி அரசாங்கத்தை உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது.
கிரீன்லாந்து நாடாளுமன்றத்தில் உள்ள 5 கட்சிகளில் 4 கட்சிகள் ஒரு பரந்த கூட்டணியில் இணைய ஒப்புக்கொண்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி வான்ஸ் ஆர்க்டிக் தீவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்திற்கு சென்றது இன்று அதிக கவனத்தை ஈர்த்தது. அமெரிக்க துணை ஜனாதிபதி வான்ஸ் மற்றும் அவரது மனைவி உஷா வான்ஸ் ஆகியோர் கிரீன்லாந்தின் வடமேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள அமெரிக்க பிடுஃபி அணு விண்வெளி தளத்தை பார்வையிட வந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிரீன்லாந்திற்கு வருகை தந்த முதல் துணை ஜனாதிபதி அவர் என்று வான்ஸ் தம்பதியினரை வரவேற்க கூடியிருந்த அமெரிக்க இராணுவ வீரர்களிடம் அவர் கூறினார். சுயராஜ்யம் பெற்ற டென்மார்க் நிலப்பரப்பின் தலைவிதியை தீர்மானிக்க கிரீன்லாந்து மக்கள் 2 வாரங்களுக்கு முன்பு உன்னிப்பாக கவனித்த தேர்தலில் மைய வலதுசாரி ஜனநாயக கட்சியினர் தீவின் ஆளும் இடதுசாரி கூட்டணியை 30% வாக்குகளில் தோற்கடித்தனர். ஆனால் ட்ரம்பின் தாக்குதல்களுக்கு மத்தியில் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்க முயற்சிப்பதாக தெரிகிறது.
பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளராக இருக்கும் நாமல் ராஜபக்ஷ தனது அரசியல் எதிர்காலத்தை கட்டியெழுப்ப தனது கட்சியின் தற்போதைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தின் மூத்தவர்களை காட்டிக் கொடுக்கத் தொடங்கியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நேற்று ஊடக சந்திப்பில் பேசிய நாமல் ராஜபக்ஷ முன்னாள் தலைமை நீதிபதி ஷிராணி பண்டாரநாயக்கா பதவி நீக்கம் செய்யப்பட்டதற்கு வருத்தம் தெரிவித்து அது செய்யக்கூடாத காரியம் என பகிரங்கமாக தெரிவித்தார். இந்த கருத்து முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணம் ஷிராணி பண்டாரநாயக்கா 2013ஆம் ஆண்டு தலைமை நீதிபதி பதவியில் இருந்து நீக்கப்பட்டது மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்திலும் பசில் ராஜபக்ஷ சக்தி வாய்ந்த அமைச்சராக இருந்த காலத்திலுமாகும். திவி நெகும சட்டமூலம் தொடர்பாக உச்ச நீதிமன்றம் வழங்கிய விளக்கம் ராஜபக்ஷ குடும்ப ஆட்சியின் நலனுக்கு சாதகமாக இல்லாததால் அவரை பதவி நீக்க பிரேரணை கொண்டுவரப்பட்டதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். உங்கள் அரசாங்கத்தின் கீழ் நாட்டின் தலைமை நீதிபதி தொடர்பாக நடவடிக்கை எடுத்தீர்கள், அவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லையா என்று ஊடகவியலாளர்கள் கேட்டபோது நாடாளுமன்ற உறுப்பினர் அதற்கு வருத்தம் தெரிவித்தார். ராஜபக்ஷ அரசாங்க காலத்தில் தலைமை நீதிபதி ஷிராணி பண்டாரநாயக்காவை பதவி நீக்கம் செய்ய எடுத்த முடிவு தவறான முடிவு என்றும் ராஜபக்ஷ அரசாங்கம் செய்த முந்தைய தவறுகளை தற்போதைய அரசாங்கமும் செய்யக்கூடாது என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறினார். இன்று வரை நாங்கள் நம்புகிறோம், எங்கள் வரலாற்றில் சில அதிகாரிகளுடன் தொடர்புடைய அரசியல் முடிவுகள் தவறானவை. அந்த தவறுகளின் விளைவுகளை ஒரு கட்சியாக நாங்கள் இன்று வரை அனுபவித்து வருகிறோம். எனவே எதிர்காலத்தில் ஒரு அதிகாரியை குறிவைத்து அரசியல் முடிவை எடுக்க நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தினால் நாங்கள் தனிப்பட்ட முறையிலும் கட்சி ரீதியாகவும் அதை ஏற்க மாட்டோம் என்று நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தினார். மேலும் பேசிய அவர், எங்கள் அரசாங்கத்திலும் தலைமை நீதிபதி தொடர்பாக எடுத்த முடிவை எடுக்காமல் இருந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நாங்கள் செய்த தவறுகளை இவர்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று நான் சொல்வது அதுதான். அதே தவறை மீண்டும் செய்தால் அது சரியல்ல என்றும் குறிப்பிட்டார். அரசியல் விமர்சகர்களின் கருத்தின்படி நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு ராஜபக்ஷ குடும்பத்தின் முடிவுகளை பகிரங்கமாக விமர்சிப்பதன் மூலம் தனது அரசியல் எதிர்காலத்தை கட்டியெழுப்ப முயற்சிக்கிறார் என்பது தெளிவாகிறது. இது ராஜபக்ஷ குடும்பத்திற்குள் தொடங்கியுள்ள ஒரு புதிய அரசியல் சூழ்நிலையாகவும் இருக்கலாம். கடந்த ஆட்சி காலத்தில் ராஜபக்ஷ குடும்பம் எடுத்த முடிவுகளின் விளைவுகளை இன்று வரை தாங்கள் சுமக்க வேண்டியிருப்பதை ஒப்புக்கொள்வது நாமல் ராஜபக்ஷவுக்குள் அரசியல் முதிர்ச்சி இருப்பதை காட்டுகிறது. மேலும் கடந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் தவறான முடிவுகளை தற்போதைய அரசாங்கமும் எடுக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்துவது ஒரு புதிய அரசியல் பாதையை நோக்கி செல்ல அவர் முயற்சி செய்கிறார் என்பதையும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தலைமை நீதிபதி ஷிராணி பண்டரா நாயாக்காவை பதவி நீக்கியது மற்றும் தற்போதைய போலீஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்க கொண்டு வரும் பிரேரணைக்கு இடையே ஒற்றுமை காணும் நாமல் ராஜபக்ஷ ஆளும் கட்சியும் இது போன்ற தவறான பாதையில் செல்வது பொருத்தமற்றது என்று சுட்டிக்காட்டுவது அவரது அரசியல் எதிர்காலத்தின் ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.